சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், எதிரியை குறித்து நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வருகிறோம். எதிரி வெளியே இல்லை, நமக்குள்ளேயே தான் எதிரி இருக்கிறாங்க. ஏன்னா நம்மளுடைய சிந்தனை, நம்மளுடைய செயல், நம்மளுடைய நடவடிக்கை தான் நம்மளை எதிரியாக மாற்றுகிறது. நம்மளே நமக்கு எதிரியாக மாற்றுகிறதை தான் நம்ம தொடர்ந்து தியானிச்சுட்டு வருகிறோம். இன்னைக்கு நம்ம சிம்சோனை தான் தியானிக்க போகிறோம். நியாயாதிபதிகள் 14வது அதிகாரம் 6வது வசனம். அப்பொழுது கர்த்தருடைய ஆவி அவன் மேல் பலமாய் இறங்கியதினால் அவன் தன் கையில் ஒன்றுமில்லாதிருந்தும் அதை ஒரு ஆட்டுக்குட்டியை கிழித்து போடுகிறது போல கிழித்து போட்டான். இது நமக்கு தெரியும். சிம்சோனுடைய பலன் வந்து அவ்வளோ பயங்கரமாக இருந்தது. சிங்கத்தை வெறும் கையாலேயே கிழிச்சு போடுறார். நியாயாதிபதிகள் 15:4 300 நரிகளை பிடித்து பந்தங்களை எடுத்து வாளோடே வால் சேர்த்து பந்தங்களை கொளுத்தி பெலிஸ்தர் வெள்ளாமையின் மேல் அவைகளை ஓடவிட்டு வெள்ளாண்மையும் திராட்சை தோட்டங்களையும் ஒலிவு தோப்புகளையும் சுட்டெரித்து போட்டான். 300 நரிய ஒத்த ஆளாக பிடிச்சி வாலை கெட்டி அதில் வந்து சிம்சோன் வந்து ஜெயம் எடுக்கிறார். அதுக்கப்புறம் நியாயாதிபதிகள் 14:19 பார்த்தீங்கன்னா 30 பேரை கொன்று வஸ்திரங்களை கொண்டு வந்தான். அதே இது 15:14 பார்த்தீங்கன்னா பெலிஸ்தரில் 1000 பேரை கழுதையின் தாடை எலும்பை வைத்து முறித்து போடுகிறார். இது மட்டும் இல்லை, நியாயாதிபதிகள் 15:18 அவர் வந்து கர்த்தர்கிட்ட நான் ரொம்ப தண்ணி தாகமாக இருக்கேன், நான் சாக போகிறேனே அப்படின்னு கேட்குறாரு. உடனே கர்த்தர் அங்கே ஒரு நீரூற்றை ஏற்படுத்தி இப்போ சிம்சோனுடைய தாகத்தையே தணிக்கிறார். அப்போ இந்த அளவுக்கு சிம்சோனுடைய life very very strong and powerful லைஃபாக இருந்தது. அவர் வந்து சிம்சோன்னாலே ஒரு ஜெயமானவர் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக தான் வெளியே தெரிஞ்சது. ஆரம்பத்தில் தனியாக இருக்கும்போது சிங்கத்தை கிழிச்சார். அதுக்கப்புறம் அவர் ஒரு இடத்துல போய் 30 பேரை கொல்றார். அதற்கப்புறம் 300 நரிகளை, அப்புறம் 1000 பெலிஸ்தரைன்னு அவருடைய பலனும் அவருடைய வெற்றியும் அவருடைய பேரும் புகழும் கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு சம்பவமாக அப்படி பிரஸ்தாபப்படுகிறத நம்ம பார்க்க முடியுது. இப்படி பிரஸ்தாபப்பட்டு கொண்டு இருக்கிற போதுதான் அவர் என்ன செய்யறாருன்னா, நியாயாதிபதிகள் 15:12 உன்னை கட்டி பெலிஸ்தர் கையிலே ஒப்பு கொடுக்க வந்திருக்கிறோம் என்றார்கள். அதற்கு சிம்சோன், நீங்கள் என்மேல் விழுகிறதில்லை என்று எனக்கு ஆணையிடுங்கள் என்றான். இது எப்போ நடக்குதுன்னா, இந்த 300 நரிகளை பிடித்து பெலிஸ்தருக்குள்ள எல்லாத்தையும் எரிச்சு போடும்போது பெலிஸ்தர் வராங்க. அப்போ இஸ்ரவேல் ஜனங்கள்ட்ட வந்து உங்க சிம்சோன் வந்து இப்படி பண்ணிட்டான் அப்படின்னோடனே இஸ்ரவேல் ஜனங்க சிம்சோன்ட்ட போய் கேட்குறாங்க, ஏன்ப்பா இப்படி பண்ண, இந்த பெலிஸ்தருடைய ராஜ்யத்துல தானே நம்ம இருக்கோம், இப்படி பண்ணலாமா அப்படின்னோடனே நீங்க என் மேல விழக்கூடாது அப்படின்ட்டு யாரு சொல்றாருன்னா சிம்சோன் சொல்றாரு. அப்போ சிம்சோனுக்கு ஏற்கனவே நல்ல பலனும் நல்ல தைரியமும் இருக்கிற ஒரு நபராக இருந்திருந்தா இப்படி இஸ்ரவேல் ஜனங்கிட்ட சொல்ல மாட்டாரு, ஏ நீ என்ன என்ன பண்றது, நான் உன்னை வந்து ஒண்ணுமில்லாமல் பண்ணிடுவேன்னு சொல்லியிருப்பார். ஆனால் அவர் என்ன சொல்றாரு, நீங்கள் என்மேல் விழுகிறதில்லை என்று ஆணையிடுங்கள், என்னை நீங்கள் ஒன்றும் பண்ணக்கூடாது அப்படின்னு தன்னுடைய ஜனங்களாகிய இஸ்ரவேல் ஜனங்க கிட்ட சொல்றாங்க. அப்போ அவங்க சொல்றாங்க, நாங்கள் ஒன்றும் பண்ணலை, உன்னை கெட்டி புது கயிறுனால கெட்டி நாங்கள் பெலிஸ்தர்கிட்ட கொடுத்துருந்தோம்ப்பா அப்படின்ட்டு பெலிஸ்தர்கிட்ட போய் கொண்டு போய் அவனை வந்து ஒப்படைக்கும் போது தான் ஆவியானவர் அவன் மேலே இறங்கி அந்த கயிறு தீயிலப்பட்ட நூல் போல அருந்து 1000 பேரை அந்த எலும்பை கழுதையின் எலும்பை வைத்து யாரு கொல்றாருன்னா சிம்சோன் கொல்கிறார். அப்போ இந்த அளவுக்கு சிம்சோன் கொஞ்சம் கொஞ்சமாக பேர் பிரஸ்தாபமாகிற சிம்சோன்னா கடைசியில் என்ன செய்கிறாரு, ஒரு வேசியின் வீட்டில் போய் தன்னுடைய பலத்தை இழந்து போகிறார். இப்போ இந்த சிம்சோனுடைய வாழ்க்கையை பார்க்கும்போது கர்த்தர் எனக்கு கற்றுக் கொடுத்தது என்னன்னா, தனி ஜெபத்தில் கர்த்தரோடு தனியாக இருக்கும்போது, ரொம்ப பேர் புகழ் இல்லாத போது, நம்மளை யாருன்னு மற்றவங்களுக்கு தெரியாத போது, நம்ம தனி ஜெபத்திலையும் நம்மளுடைய அந்தரங்க வாழ்க்கையிலையும் கர்த்தரோடு இணைந்திருக்கும் போது ஒருத்தங்க கிட்ட இருக்கிற அந்த பலன் எல்லாருக்கும் முன்பாகவும் பேர் பிரஸ்தாபமாகும் போது, எல்லாருக்கும் மத்தியிலும் இவங்க ஆவிக்குரியவங்க, இவங்க வந்து கர்த்தருக்கு ஊழியம் செய்கிறவங்க, இவங்க கர்த்தருடைய வல்லமையினால நடத்தப்படுகிறவங்கன்னு இருக்கும்போது நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக நடக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த சிம்சோன் மூலமாக கர்த்தர் எனக்கு பர்சனலாக வந்து கற்றுக் கொடுத்தார். ஏன்னா என் லைஃப்பை அப்படி தான் நான் வந்து பார்த்தேன். சிம்சோனை போல நம்ம எந்த ஊழியரையுமே எடுத்த உடனே மேடைக்கு போனதில்லை. எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சமாக கர்த்தர்கிட்ட உறவை வளர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆவிக்குரிய வாழ்க்கையில பலன் கொண்டு ஆவியானவரின் துணையோட ஆவிக்குரிய வரங்கள் கனிகள் எல்லாம் பெற்று தான் ஒவ்வொருத்தரும் வளர்றாங்க. அப்படிதான் சிம்சோனையும் நம்ம பார்க்கிறோம். ஒரு காலகட்டத்தில் சிம்சோனா ஐயோ அவரை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, அவர் எவ்வளவு பலவான் அப்படிங்கிற பெயரை சிம்சோன் வந்து பெற்றுக்கொள்கிறார். அந்த தருணத்துல சிம்சோன் என்ன செய்யறாருன்னா அந்த வேசியின் வீட்டுக்கு போறார். அவ ஒய்யாம தன்னை வந்து தன் பலத்தை கேட்கிறான்னு தெரிந்திருந்தும் சிம்சோன் அங்கே தான் தங்குறார். 1000 பேரை கொல்றதுக்கு பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார். 300 நரிகளை பிடித்து அந்த பெலிஸ்தர் குலத்தை அழிக்க பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார். சிங்கத்தை அழிக்க பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார். ஆனா ஒரு பெண்ணுடைய கொஸ்டினுக்கு சரியான முறையில ஆன்சர் பண்றதுக்கு பரிசுத்த ஆவியானவர் உதவலை. இது எவ்வளவு பயங்கரமான ஒரு உண்மை இல்லையா? அதாவது வெளியரங்கமா செய்கிற எல்லா போராட்டத்திலும் பரிசுத்த ஆவியானவரின் துணையோடு சிம்சோன் ஜெயிக்கிறார். ஆனா அந்தரங்கத்துல தனிமையில ஒரு பெண் கேட்கிற கேள்விக்கு ஞானமாக பதில் சொல்லவோ இல்லை அதிலிருந்து தப்பிக்கவோ கூடாதபடி சிம்சோனுக்கு பரிசுத்த ஆவியானவர் துணை இல்லாததுனால அவர் தன் பலத்தின் காரியத்தை வெளிப்படுத்தி பலனை இழந்து போய் பெலிஸ்தர் கையில மாட்டிக்கொள்கிறார். அப்போ நம்ம எவ்வளவு தூரம் கர்த்தர்கிட்ட உண்மையா இருக்கிறோமோ அந்த உண்மையில நம்ம கடைசி வரைக்கும் உறுதியாக இருக்கணும். நானும் கர்த்தரும் அப்படிங்கிற இடத்துல எப்படிப்பட்ட ஒரு உண்மையை நான் வெளிப்படுத்தினேனோ, இப்போ பல நூறு ஜனங்களுக்கு கர்த்தர் என்னை பயன்படுத்துறாருங்கிற போதும் அதே உண்மையை நான் வெளிப்படுத்தணும். இப்போ சிம்சோனை பத்தி எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் சிம்சோன் ஒரு வேசியின் வீட்டுக்கு போறானே, அப்போ எல்லாருடைய பேச்சு எப்படி இருந்திருக்கும்? இவ்வளோ பலவானா இருக்கிறான், இந்த பலவானுக்கு அந்த ஊர்ல பெண் கொடுக்கவா ஆள் இல்லாம இருந்திருப்பாங்க. தன் ஜனத்திலேயே அத்தனை பேர் இவ்வளவு பலவானாகிய பரிசுத்த ஆவியானவரால பயன்படுத்தப்படுகிற ஒருவனுக்கு ஒரு பெண் கொடுக்க ஒருத்தர் மனதில்லாம இருப்பாங்களா? ரொம்ப நேர்த்தியான அழகான ஞானமிக்க ஒரு மகளையே தேவன் கொடுத்திருப்பார். அவன் சொந்த ஜனத்திலேயே அப்படிப்பட்ட பெண்கள் இருந்திருப்பாங்க. ஆனா சிம்சோன் தேடி போனது யாருன்னா ஒரு வேசியை தேடி போகிறார் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அப்போ இவ்வளவு பலன் இருந்த போதிலும் ஞானமற்ற ஒரு செயலினால சிம்சோன் என்ன செய்கிறார்? தன்னுடைய புத்தியீனமான காரியத்தினால பலத்தை இழக்கிறார். அப்போ நம்மளுடைய இந்த ஸ்பிரிச்சுவல் ஜேர்னில நம்ம வளர வளரதான் நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா வளர்ச்சியின் பாதையில நிறைய மனிதர்கள் வருவாங்க, நிறைய பேருடைய பழக்கம் ஏற்படும். நம்ம பேர் பிரஸ்தாபத்தை கர்த்தர் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியரங்கமாக்குவார். நம்மளை குறித்ததான நல்ல மதிப்பு மற்றவங்க மனசுல இருக்கிறத கர்த்தர் நமக்கு காட்டுவார். அப்படிப்பட்ட தருணத்துல தான் நம்ம இன்னும் கேர்ஃபுல்லாக நடக்கணும். ஏன்னா இந்த பேர் புகழ் எல்லாம் கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறதற்காக. எப்போ சிம்சோன் தன்னுடைய சொந்த விருப்பத்திற்காக ஒரு வேசியின் இடத்துல போனாரோ அப்பவுமே தேவனுடைய நாமத்தை அவர் வீணிலே வழங்கும்படியாக அவருடைய வாழ்க்கை ஆயிப்போச்சு. நீங்க கூட சில நேரம் சில ஊழியர்களை குறித்து உங்களுக்குள்ள ஒரு பெரிய வருத்தமே கூட வந்திருக்கும். எவ்வளவு நல்ல ஊழியர் இப்படி பண்ணிட்டாரே, இப்படி நடந்துக்கிட்டாரே. இப்போ நீங்க கூட சோஷியல் மீடியால நிறைய ஊழியரை நீங்க திட்டுறதை கூட நீங்க பார்க்கலாம். ஆரம்பத்துல நல்லா இருந்தார்ப்பா, இப்போதான் அவருடைய வே ஆஃப் வர்ஷிப் சரியில்லை, வே ஆஃப் ப்ரீச்சிங் சரியில்லை, இப்படிப்பட்ட ஊழியர்கள்லாம் ஒன்று சேர்ந்துருக்கிறாங்க, இவங்க எல்லாருமே சரியில்லாதவங்க, இவங்க மற்றவங்க மக்கள்கிட்ட இருந்து பணத்தை வாங்கி அதை ஆசீர்வாதம்னு சொல்லி ஏமாத்துறவங்க, அவங்க எல்லாரும் ஒன்றா சேர்ந்துருக்கிறாங்க அப்படின்ட்டு அந்த பெயர் புகழ் சில நேரம் தவறான ஒரு நோக்கத்துல அவங்க ஒரு தடவை கூட அதை தவறிருக்கலாம். ஆனால் தவறும்போது அது கர்த்தருக்கு மகிமையை கொடுக்காதபடி கடைசியில் பார்த்தீங்கன்னா பெயர் புகழை நாடி போய் கர்த்தருக்கு கனத்தை கொடுக்கறதுக்கு பதிலாக தன் சொந்த சுய லாபத்தை தேடி போகிறவங்களாக காணப்படுகிறவங்களாக இருக்கிறாங்க. அப்போ சிம்சோன் வந்து தன் சுய சந்தோஷத்தை தேடி போனான். தனக்கு தேவன் இதற்கு முன்பாக தன் மூலமாக செய்ததை மறந்து போனான். நம்ம கர்த்தர்கிட்ட ஜெபிக்கிற, கர்த்தருடைய அன்பை பெற்றுக்கொள்கிற நம்மளை ஒரு நாள் கர்த்தர் எடுத்து நிச்சயம் அநேகருக்கு பயன்படுத்துவார். அப்படி பயன்படுத்தும் போது நாம் ரொம்ப ஜாக்கிரதையாக நம்மளுடைய வழிகளை காத்துக்கொள்ளணும். மனுஷங்களுடைய புகழ்ச்சியோ ஜன திரட்சியோ, எப்பா என்னுடைய ஜெப கூட்டத்திற்கு, என்னுடைய செய்திக்கு, என்னுடைய ஆராதனைக்கு இத்தனை பேர் வந்தாங்க அப்படிங்கிற அந்த பெருமையோ, பெரிய ஊழியர்லாம் வந்து என்கிட்ட வந்து பேசுனாங்கங்கிற அந்த ஒரு பெருமையோ, இதெல்லாம் நம்மளை விழத்தள்ளிராமல் இருக்கணும். அதை நாம தான் நம்மளை பாதுகாத்துக்கணும். நம்மளே நம்மளுக்கு எதிரியாக ஆகாதபடி நம் தனி அறையில் எப்படி கர்த்தரோட உறவு கொண்டோமோ அதே உண்மையும் உத்தமத்தையும் எத்தனாயிரம் ஜனங்களுக்கு முன்பாக இருந்தாலும் நம்ம அதை காத்துக்கொள்ளணும். God bless you.